ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம உள்பாவாடை வந்து உயரம் எப்படி குறைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக இப்போ வந்து ரெடிமேட் பாவாடைலாம் வந்து சில பேருக்கு வந்து உயரம் வந்து அதிகமாக இருக்கும். அதுவும் கொஞ்சம் காஸ்ட்லியான பாவாடைலாம் எடுத்தோம்னா ரொம்பவே உயரம் வந்து ஹைட் அதிகமாக இருக்கும். இப்போ கீழ் பக்கம் மடித்து தைக்க முடியாது, எம்ப்ராய்டரி இருக்கும். சில பேர் வந்து சென்டரில் டாட் பிடிப்பாங்க. அதை மாதிரி பிடிச்சோம்னா நமக்கு வந்து இடையில வந்து பஃப்னு உப்பிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதை மாதிரி இல்லாமல் இப்போ இதில் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஃபினிஷிங் மாறாமல் நம்ம அப்படியே வந்து இந்த இதே மாதிரி தைக்கிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி இடுப்பு பக்கத்தில் இந்த பெல்ட் மாதிரி தனியாக கொடுத்து அட்டாச் பண்ணியிருப்பாங்களே, அதை நம்ம ஃபஸ்ட்டு பிரித்து தனியாக எடுத்துக்கணும். இது வந்து ஊக்கால பிரிக்க முடியாது, ஏன்னா ஓவர்லாக்கு. ஓவர்லாக் இல்லாத பாவாடைனா ஈஸியாக வந்துடும் தையல். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக் நூல் அப்படிங்கிறனால இந்த மாதிரி ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் நூல். அதனால் இதை மாதிரி இதுக்கு பேர் சீம் ரிப்பர்னு சொல்லுவோம். இதை வச்சு பிரிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் பிரிச்சிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு சைடு வந்து சின்னதாக ஒரு ரெட் கலரில் பால் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு சைடு நல்லா ஷார்ப்பாக வந்து நீடில் இருக்கும். ஆனால் ரொம்ப கவனமாக பிரிக்கணும். சமயத்தில் வந்து கையில் கிழிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. குழந்தைங்க இருக்கிற இடத்துல ரொம்ப கவனமாக தூரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதை மாதிரி ஒரு வெ விரலால் பிடிச்சிங்க, அந்த பால் மாதிரி இருக்கிறத வந்து கீழ் பக்கம் விட்டுருங்க. இப்போ அந்த ஷார்ப்பாக இருக்கிற பகுதி வந்து மேல் பக்கம் தெரிகிற மாதிரி இருக்கணும். இப்போ இதை மாதிரி வச்சுட்டு அப்படியே பிரிக்கும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக நூல்லாம் கட் ஆகிடும். இப்போ இது வந்து ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் இருந்தால் ஆப்போசிட்டில் நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்துக்கிட்டு நீங்கள் அப்படியே நம்ம துணி கிழிக்கிற மாதிரி அந்த கரெக்டாக இதை மாதிரி விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக அப்படியே இழுத்துகிட்டே போனீங்கன்னா நூல் வந்து ஈஸியாக கட் ஆகிடும். நான் வந்து என் பையனை வச்சு தான் பிரிச்சுக்கிட்டேன். இப்படி அது மாதிரி யாராவது பிடிச்சிக்கிறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப பிரிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப கவனமாக பிரிங்க. நானே பிரிக்கும் போது அந்த ஊசி மாதிரி இருக்கிறது வந்து டக்குன்னு விரலில் வந்து கிழிச்சிருச்சு. அப்புறம் ரத்தம் நின்னதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ கொஞ்சம் கவனமாக வந்து பிரித்து எடுங்க. ஆனால் இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான நூல்லாம் பிரிக்கிறதுக்கு ரொம்ப வந்து இந்த சீம் ரிப்பர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை மாதிரி பிரித்ததுக்கப்புறம் இதில் வர நூல் எல்லாத்தையுமே இதை மாதிரி நல்லா பிரித்து எடுத்துருங்க. இப்போ இதை மாதிரி பிசிறு நூல்லாம் இருக்கும் கண்டிப்பாக வந்து, ஏன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக அப்படியே கட் பண்ணியிருக்கோம், அதனால் கண்டிப்பாக வந்து அது இருக்கும். இப்போ இந்த இடத்துல நல்லா எனக்கு ஆழமாக வந்து இறங்கிடுச்சு இந்த ஊசி. ரொம்ப நேரம் வரைக்கும் ரத்தம் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ பிரிக்கும்போது ரொம்ப கவனமாக அதை மட்டும் பார்த்து பிரிங்க. இப்போ இது மாதிரி நான் வந்து ஃபுல்லாக பிரித்து எடுத்துட்டேன். ஃபுல்லாக பிரிக்கிறது உங்களுக்கு காமிச்சேன்னா வீடியோ லென்த்தாக போகும். ஸோ நான் வந்து ஃபுல்லாக பிரித்து எடுத்துட்டேன். இப்போ பிரிச்சுட்டு மேலே உள்ள அந்த பெல்ட்டு பார்ட்டு தனியாக எடுத்துட்டோம். கீழ்ப்பக்கம் பாவாடை வந்து தனியாக எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம பாவாடையில் தான் உயரத்தை வந்து கம்மி பண்ண போகிறோம். இந்த பெல்ட்டை வந்து அப்படியே நம்ம கொடுத்து தைக்கும்போது ரெடிமேடில் நம்ம வாங்கும்போது எப்படி ஃபினிஷிங் இருந்துச்சோ அதே ஃபினிஷிங் வந்து பாவாடை வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ பாவாடையை எப்போதுமே அந்த உயரத்தை வந்து ரெண்டு சைடு பக்கத்துலேருந்து, அதாவது இப்போ மடிக்கிறேன் பாருங்கள், அந்த ரெண்டு ஓர சைட்லேருந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்னா மேல் பக்கம் இந்த மாதிரி ஒரு ஷேப்பாக வளைவாக கீழ் பக்கம் வளைஞ்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி அடிப்பக்கம் வந்து கொஞ்சம் பெண்டாக, அதாவது ஏரோஸ்லாக்னு ஏரோஸ்லாக்னு சொல்லுவோம் பாருங்கள் சட்டையிலலாம், அந்த மாதிரி ஒரு வாட்டத்தில் இருக்கும். ஸோ நைட்டியும் அதே மாதிரி தான் நமக்கு இருக்கும். அதனால் ரெண்டு ஓர சைட்லேருந்தும் எடுக்காமல் சென்டர்லேருந்து நம்ம வந்து அளவு எடுக்கணும். இது இதே மாதிரி சைடு வந்து நமக்கு இப்போ பெல்ட்டு தைச்சி கட் பண்ணிவிட்டு பெல்ட்டு தைக்கும்போது உயரம் வந்து அந்த ஓப்பன் வந்து குறைஞ்சிரும். அதுக்காக இந்த ஓப்பன் சைடையும் நம்ம கொஞ்சம் தூரம் இந்த மாதிரி பிரித்து எடுத்துங்க. இது மாதிரி ஃபுல்லாக வந்து கொஞ்சம் தூரத்துக்கு, அதாவது எந்த அளவுக்கு நமக்கு அந்த கேப் தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தூரம் பிரித்து ஃபஸ்ட்டே பிரித்து வச்சிட்டோம்னா ஜாயின் பண்ணிட்டு வரும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் தூரம் நான் இது மாதிரி பிரித்து எடுத்துக்கிட்டேன். பிரித்து எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ அளவு மார்க் பண்ணிவிட்டு பாவாடையோட உயரத்தை வந்து குறைக்கணும். இப்போ மேல் பக்கம் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வளைவாக இருக்குது. கீழ் பக்கம் ஏரோ ஸ்லாக் மாதிரி இந்த பக்கம் வெளி பக்கம் இருக்கும். இப்போ அந்த ஏரோ ஸ்லாக் மாதிரி வளைவாக வருது பாருங்கள், உயரம் அதிகமாக. அந்த உயரத்துலேயே அந்த இடத்துலேருந்து தான் நம்ம அளவு எடுக்கணும். வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக என்ன கொஞ்சம் சாரி சொல்லிக்கிறேன், ஏன்னா மண்டையும் சேர்த்து வந்து ரெக்கா வீடியோவில் வந்து கவர் ஆகிடுச்சு. இந்த இதுக்காக நம்ம வந்து அந்த வீடியோ இது பண்ண வேணாம், கேன்சல் பண்ண வேணாம்னு அப்படியே நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம உயரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதை மாதிரி மார்க் பண்ணிங்க. எனக்கு ரெண்டு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். மொத்த உயரத்தில் உங்களோட பெல்ட்டோட அளவையும் அதில் சேர்த்துங்க. ஒன்றரை இன்ச்சு இருந்துச்சு எனக்கு பெல்ட்டோட உயரம், தையலுக்கு சேர்க்காம. ஒ ஒன்றே முக்கால் ஒரு பாயிண்ட் இருந்துச்சு, அது கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு தையல் தச்சு எடுத்துருவோம். சிம் ஸோ மீதி ஒன்றரை இன்ச்சு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கீழ் பக்கம் எந்த அளவுக்கு தேவையோ ஒரு அரை இன்ச்சு தையலோடு சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கிளா கிளாத்தை வந்து இதை மாதிரி மார்க் பண்ணி வளைவாக அந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த ஓர சைடு எல்லாத்துலேயுமே ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் தள்ளி மார்க் பண்ணி கரெக்டாக ஷேப் வந்து கரெக்டாக அந்த ரெண்டு இன்ச்சு எல்லா பக்கமும் ஒரே அளவில் வர மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். அந்த ஷேப் வந்து நமக்கு மாறாது. பாவாடை வந்து கட்டியிருக்கும்போது எங்கேயும் தூக்காது, அந்த அதில் வர ஃபினிஷிங் அப்படியே நமக்கு வரும். ஸோ இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டதுனால நமக்கு என்ன ஆகும்னா, அந்த இடுப்போட பெ பிரித்து எடுத்தோம்ல பெல்ட்டு, அதுவும் அந்த பாவாடையோட அந்த சுற்றளவும் நமக்கு வந்து மேட்சாக இருக்காது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதாவது பாவாடையில் உள்ள சுற்றளவு வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாகிடும், ஏன்னா வளைவாக கட் பண்ணி எடுத்துட்டோம்ல அதனால. அதை வந்து எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத டேப்பில் அளந்து பார்த்துங்க. எனக்கு ஒரு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது. அதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சைடு ஜாயின் பண்ணியிருக்காங்களா, பார்ட் பார்ட்டாக ஜாயின் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த இடத்துல வந்து நம்ம கால் இன்ச்சு கிராஸாக வந்து தையல் போட்டு அட்ஜஸ்ட் ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு இன்ச்சுனா ஒரு ரெண்டு சைடு ரெண்டு தையலில் மட்டும் போட்டால் போதும். இதே சில நேரங்களில் ரெண்டு இன்ச்சு அதிகமாக இருக்கும். அப்போ இப்போ எத்தனை ஜாயிண்ட் இருக்கோ அத்தனை ஜாயின்ட்லேயும் நம்ம ஒரு கால் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து தையல் போட்டுக்கலாம். அது தைக்கும்போது உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ஓரத்தை மேலே மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணணும். வாங்க இப்போ நம்ம அப்படியே தைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த அதாவது அதிகமாக இருக்குல்ல அதை வந்து கரெக்ட் பண்ணணும். அதுக்கு நான் வந்து இந்த ஜாயிண்ட்லேருந்து ஒரு கால் இன்ச்சு இந்த மாதிரி கிராஸாக பிடிச்சிங்கனாலே போதும். நம்ம பெல்ட்டு ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட தான் நமக்கு அந்த இது கிளாத் அதிகமாக இல்லாமல் இருக்கணும். அதனால் ஃபுல்லாக நீங்கள் தையல் போடணும்னு தேவையில்ல. அப்படி ஓவர்லாக் இல்லாத சாதா பாவாடை அப்படின்னா நீங்கள் மேலேருந்து அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே மேத்தையல் எப்போதும் போடுவீங்களா அதை மாதிரி மேத்தையல் போட்டுருங்க.
கண்டிப்பாக இதை மாதிரி ஆல்ட்ரு பண்ணி கொடுக்கும்போது ஒரு பாவாடைக்கு ஐம்பது ரூபா வந்து தாராளமாக வாங்கலாம். மேத்தையில் மட்டும் போடுற மாதிரி இருந்தால் இருபத்தஞ்சி ரூபா வாங்கலாம். இப்போ இதை மாதிரி ஃபுல் ஒர்க் நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா தாராளமாக ஐம்பது ரூபா வாங்கலாம். இப்போ ரெடிமேட் பாவாடை இப்படி தான் நமக்கு ஃபினிஷிங் இருந்துச்சு. அதாவது பாவாடையோட கிளாத்து ஒரு கால் இன்ச்சு முன்னாடி வச்சுட்டு அதுக்கு கீழே நம்ம அந்த பெல்ட்டோட துணியை வந்து அப்படியே ஃபோல்டிங்கோடு வைக்கிறோம். தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரியும் ஒரு தடவை அளந்து பார்த்துப்போம். ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணிட்டு வரும்போது நமக்கு அளவு கரெக்டாக வரணும்ல, அதனால இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சு அளந்து பார்த்துக்கிட்டு அதில் எதுவும் எக்ஸஸாக வருதா என்னங்கிறத நம்ம பார்த்துப்போம். இப்போ நான் ஒரு இன்ச்சு ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு பக்கமும் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சுங்கும்போது ரெண்டு இன்ச்சு பிடிச்சிட்டேன். ஆனாலும் நமக்கு இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு மடிச்சிருவேன், ஒரு கால் இன்ச்சு அதிகமாக இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஒரு ஃபுட்டும் கம்மியாக இன்னொரு இடத்துல அந்த மாதிரி கிராஸாக தையல் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தையல் தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து கலர் நூல் போட்டிருக்கேன். நீங்கள் மேட்சாக நூல் போட்டு தைக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள் நான் எப்படி வைக்கிறேன்னா, இந்த பெல்ட்டோட கிளாத்தை அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங்கில் இருக்குல்ல, அப்படியே கீழே வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு இந்த பாவாடை கிளாத்தை பெல்ட்டோட வெளிப்பக்கம் அப்படியே மடிக்கிறேன். இந்த பெல்ட்டை சேர்ந்தா மாதிரி வச்சு இப்படி மடிச்சுட்டு கரெக்டாக நம்ம ஜாயிண்ட்டு பாவாடை ஏற்கனவே நம்ம பிரிக்கும் போது எந்த அளவில் ஜாயின் பண்ணி இருந்துச்சோ அதே அளவு ஜாயின் பண்ணுறேன். அரை இன்ச்சுலாம் இல்லை, நமக்கு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு தான் இருந்துருக்கும் இந்த ஜாயிண்ட் வந்து. ரொம்ப அகலமாக இல்லாமல் ஒரு கால் இன்ச்சு, ஒரு நூல் வேணால் அதிகமாக இருக்கலாம், அந்த அளவுக்கு தான் ஜாயின் பண்ணியிருக்கு. அதில் அதே அளவுக்கு நானும் வந்து ஜாயின் பண்ணுறேன். இப்போ ஃபுல்லாகவே வந்து நம்ம சேர்த்து வச்சு இந்த மாதிரி தையல் போட்டுக்கிட்டே வரலாம். கரெக்டாக அதை மாதிரி அந்த டாட் லைன் எக்ஸ் எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து நம்ம அந்த மாதிரி டாட் மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு எந்த அப் அண்ட் டவுனுமே வராது, ரொம்ப நீட்டாக வரும். சேம் அவ்வளோதான். ஃபுல்லாக வந்து நம்ம இதே மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். எங்கேயுமே துணியை இழுக்காமல் நீட்டாக அதை மாதிரி தையல் போட்டுங்க. இப்போ கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் இந்த பக்கமும் அதே மாதிரி மடிச்சுட்டு லாக் ஸ்டிச் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை திருப்பும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் தெரியும். இப்போ அப்படியே நம்ம வந்து இதை மாதிரி இப்படி பிரிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஜாயிண்ட் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு உள் பக்கம் வந்து போயிடும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து ரெடிமேடில் இந்த மாதிரி தான் ஃபினிஷிங் பண்ணிருந்துச்சு, அதே ஃபினிஷிங் நம்மளும் தச்சுக்கிட்டோம். இப்போ சைடு வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஓப்பன் தேவையோ அதை வச்சுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ அந்த ஜாயிண்ட்டை வந்து கீழ்ப்பக்கம் திருப்பிட்டு ஏற்கனவே போட்ட தையலுக்கும் கீழே, ஏன்னா கீழ்ப்பக்கமாக திருப்பி இருக்கோம்ல, அது மாதிரி தையல் போடுறோம். இப்போ நீங்கள் வெளிப்பக்கமும் அப்படியே படிமான தையல் வேணுனாலும் போடலாம். நான் வந்து பாபின் கேஸில் வந்து எனக்கு பாவாடைக்கு மேட்சான நூல் இருக்குது, வெளிப்பக்கம் தெரிகிற நூல் வந்து மேட்சாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உள் சைட்லேருந்து தையல் போடுறேன். நம்ம வந்து நீங்கள் கீழ்ப்பக்கம் திருப்பிட்டு வெளிப்பக்கத்துலேருந்தும் படிமான தையல் போடலாம். அது வெளிப்பக்கத்துலேருந்து போடும்போது உங்களுக்கு எந்த இடத்துல தையல் போடுறோங்கிறது ஈஸியாக புரியும். எனக்கு கலர் மேட்சிங் நூலுக்காக நான் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு வரேன். அப்படியே கீழ்ப்பக்கம் திருப்பி ஏற்கனவே இருக்கிற தையலுக்கும் கீழே போடணும். இப்போ இந்த ஏற்கனவே நமக்கு எப்படி ரெடிமேடில் தைச்சிருந்தாங்களோ அதே ஃபினிஷிங் அப்படியே வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் நமக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இடையில எங்கேயும் டாட்லாம் பிடிக்கல, எங்கேயும் கட் பண்ணிவிட்டு மேலே மட்டும் கட் பண்ணிவிட்டு ஃபினிஷிங் பண்ணும்போது நமக்கு இந்த லுக் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் பாவாடை.
ஸோ கண்டிப்பாக வந்து இதே மாதிரி தைங்க. பாவாடை வந்து கட் பண்ணி உயரம் கம்மி பண்ணி நீங்கள் தைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடில் தைங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த பிரிக்கிறது மட்டும்தான் நமக்கு எக்ஸ்ட்ரா வேலையாக இருக்கும். மற்றபடி ஃபினிஷிங்கில் எந்த குறையும் இருக்காது. சேம் இது என்னோடய பாவாடை தான். ஸோ கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் தைச்சி காட்டியிருந்தேன். ஸோ வெளிப்பக்கம் வந்து மேட்சான நூல் வந்து நம்ம போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து சைடு வந்து எந்த அளவுக்கு நமக்கு கேப் வேணுமோ மேக்ஸிமம் ஒரு நாலரை இன்ச்சு இருந்தால் போதும். அதுக்கு கீழே உள்ள கிளாத்தை வந்து நம்ம இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை இந்த மாதிரி உள்பக்கம் மடித்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மேலேருந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு அந்த பிரிச்சிருந்தோம்ல, அந்த பிரிஞ்ச இடத்துக்கிட்ட எவ்வளோ தூரத்துக்கு தையல் வேணுமோ அந்த மாதிரி தையல் போட்டுங்க. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி தையல் போட்டுட்டு வெளிப்பக்கம் இந்த மாதிரி ஃபினிஷிங் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாலரை இன்ச்சு இந்த ஓப்பன் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக பாவாடை உயரம் நீங்கள் வந்து சிம்பிளாக கொ குறைக்கிறதும் இல்லாமல் ஃபினிஷிங்காக நமக்கு வேணும்னா இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் வந்து தைச்சி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.